தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் அஞ்சு மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி நாலு மாதம் இருக்கு. அந்த நான்கு மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். துலா ராசிக்கார நேயர்களே, சனி பகவான் நவம்பர் பத்தொம் துலா ராசிக்கார நேயர்களே சனி பகவான் ஜூன் பத்தொன்பதுல இருந்து நவம்பர் நாலு வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செய்வார். வருமானம் சிறக்கும், லாபம் பெருகும், எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் எல்லாருக்கும். ஆனால் இடைப்பட்ட காலத்திலே சனி பகவானாலே தொல்லை இருக்கிறது. சொத்து, சுகம், வீடு, பூமி, அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறன. பரிகாரம் பண்ணனா தப்பிச்சுக்கலாம். குரு உதவியாக இல்லை. எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை அதிகமாக்குகிறார். உடல்நலத்தை பாதிக்கிறார். வாகனம் ஓட்டும் போது கவனம். நல்ல வேளையாக அக்டோபர் பதினைந்து முதல் பிப்ரவரி பத்து பதினோரு வரை தொல்லைகள் கொஞ்சம் குறையும், ஒரு நாற்பது சதவீதம் குறையும் குரு பகவானுடைய வக்கரகதியினாலே. ஆனாலும் குருவுக்கு வழிபாடு முக்கியம். குரு உதவியாக இல்லை. ராகு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். ஆமாம், எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைச்சுடுறார். அப்புறம் என்ன, ராகுவினாலே சூப்பர். கேது பகவானாலே இருந்த தொல்லைகள் குறைந்து போய்விட்டன. தூக்கம் சீராகும், வீண் செலவுகள் குறையும், நிம்மதி அதிகமாகும், மனசலனம் சபலம் குறையும். மொத்தத்திலே கேதுவினாலே நன்மைகள் அதிகமாகிறது. எனவே குரு உதவியாக இல்லாவிட்டால் கூட சனி, ராகு, கேது இவர்களெல்லாம் உதவியாக இருப்பதால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நூற்றுக்கு அறுபத்தி ஐந்து மதிப்பெண்களை தருகிறது. துளாராசிக்கார நேயர்களை, வியாழந்தோறும் அசைவ உணவு தவிர்ப்பது நல்லது. கோயிலில் தீபம் போடுறதும் நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. நக்கீரருடைய திருமுருகாற்று படை புரியுதோ புரியலையோ கோயிலில் உட்காந்து ஒரு தடவை படிச்சிருங்க, அவ்வளோ படிச்சிருங்க, அவ்வளோ. ஏழைகளுக்கு புளி சாதம் தர மறக்காதீர்கள், சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் தான் பரிகாரம். நேயர்களே, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.